ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பயங்கரமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லை, மிக முக்கியமான ஆன்மீக தாள்களும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்துருச்சு. ஸோ செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, அறிவியல் ரீதியாக முக்கியமான நாட்கள் வருது. ஸோ அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு நாளானது தற்போது வந்தது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பருடைய 7ஆம் நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் ஆவணியுடைய 22ஆம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் ஆவணி மாத பௌர்ணமியானது வந்தது. வந்த பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு சந்திர கிரகணமும் நடைபெற்றது. ஒரே நாளில் அறிவியல் ரீதியாக ஆன்மீக ரீதியாக சில சம்பவங்கள் நடைபெற்றதுனால இந்த நாள் ஒரு எச்சரிக்கையாக கருதப்படுது. பௌர்ணமியுடைய சூத காலமானது அடுத்த 15 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்தை மாற்றுது. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்தை மாற்றுது, என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமியாக வரல, இது ஒரு சிறப்பு பௌர்ணமியாக வந்திருக்கு. அதனால் இந்த 15 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் ஆவணி மாத பௌர்ணமி பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு பண்ணுங்க. ஆக்சுவலி இந்த டைம் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி சக்தி பௌர்ணமியாக வந்தது. ஏன்னா ஆவணியுடைய நட்சத்திரத்தோட சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரெட் மூன் என்று சொல்லப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கிரகண நாளாக வந்தது. ஸோ அறிவியல் ரீதியாக சொல்லப்பட்டால் இது எச்சரிக்கையாக சொல்லலாம். ரெட் மூன் என்றால் நிலவு வழக்கத்தை விட பூமிக்கு அருகில் வருவதாகவும் நிலவின் வெளிச்சம் வழக்கத்தை விட பிரகாசமாக பூமியில் பரவும் என்பது அறிவியல் ரீதியாக சொல்லப்படக்கூடிய உண்மைகள். ஆக மொத்தத்தில் இதனுடைய சூத காலம் இந்த 15 நாட்கள் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நிலவொளியின் பேராற்றல் நிறைந்திருக்கும். இந்த டைம் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் சீக்கிரம் பலிக்கும். அந்த வகையில் உங்கள் கஷ்டங்கள் தீர நீங்கள் ஏதாவது ஒரு நாள் இரவு செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் சரி, பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு பசியார உணவு போடக்கூடிய அன்னதானம் என்பது எதற்குமே ஈடு இணை இல்லாதது.
இந்த டைம் உங்கள் கைகளால் வாயிலா ஜீவன்களுக்கு பசியோடு இருப்பவர்களுக்கு முடிந்த உணவை தானம் செய்யணும். காக்கை குருவிகளுக்கு நெல் தானிய வகைகளை வாங்கி இரையாக மாலை நேரத்தில் போடணும். ஏன்னா பறவைகள் மாலை நேரத்தில் இரை தேடி எடுத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டுக்கு செல்லும். அப்போது நீங்கள் போடக்கூடிய இரை அதற்கு பசியை ஆற்றும். அந்த பறவையின் வாழ்த்து உங்களுடைய குடும்பத்திற்கு கோடான கோடி புண்ணியத்தை சேர்க்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்ய சொல்கிறேன். அதே போல் மதியமோ அல்லது மாலை நேரமோ வீதிகளில் யாசக கேட்கக்கூடிய 2 பேருக்கு வயிறார ஏதாவது ஒரு உணவு வாங்கி தானம் கொடுக்கணும். அதில் வெள்ளை நேரத்தில் இருக்கக்கூடிய இட்லி, தயிர் சாதம், வெண்பொங்கல் இப்படிப்பட்ட பொருளை தானம் கொடுத்தா நல்லது. ஆக்சுவலி இன்னும் சொல்லப்போனால் கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகள் எல்லாம் இரவில் இரை தேடி வரும். குறிப்பாக நம்ம வீட்டு நிலைவாசல் படியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகளுக்கு தானம் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்கள் வீட்டு நிலைவாசலில் 2 பக்கமும் ஒரு சின்ன துண்டு வெள்ளைக்கட்டிகள் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை ஏதாவது ஒரு பொருளை தூவி விட்டு செல்லுங்க. அதுவும் குடும்ப தலைவிகள் உங்கள் கையில் ஒரு சின்ன துண்டு வெள்ளத்தை வைத்துக்கொண்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் குடும்பத்தை தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று வேண்டி பரிகாரத்தை செய்யுங்க. மறுநாள் காலை வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த இனிப்பு பொருட்கள் எறும்புகள் எடுத்து சென்றிருந்தால் இதோடு உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து உங்கள் கஷ்டம் கடன் சுமை எல்லாம் தீர்ந்தது என்று நினைத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி பௌர்ணமியில் நீங்கள் இந்த 15 நாட்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ஒரு எறும்பு நீங்கள் போட்ட உணவை எடுத்தாலும் 100 எறும்பு அந்த உணவை சாப்பிட்டதற்கு சமம். அதுதான் இந்த பௌர்ணமி அமாவாசை நாளில் மறைந்திருக்கக்கூடிய இறையாற்றலும் இறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நேர்மறை சக்தியும். ஸோ வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் புரியாது. அதே போல் இந்த பரிகாரத்தை இரவு சொன்னபடி நீங்கள் நிலைவாசலில் இனிப்பு பொருளை தூவி விட்டு செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மறுநாள் காலையில் அந்த பொருள் அதே இடத்துல இருக்காது. அப்படி ஒரு வேளை இருந்தாலும் தவறு கிடையாது. நிலைவாசலை கூட்டும்போது கூட்டி பெருக்கி குப்பை தொட்டியில் போட்டு விட்டுருங்க. நேர்மறையான எண்ணங்களோடு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய தனுசு ராசிக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ அதோடு இந்த இதை வந்து ஆன்மீக சார்ந்த விஷயத்தை முடிக்கிறேன். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்களோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பலனை பெறுவீங்களோ தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு நல்வழி காட்டக்கூடிய மனம் கொண்ட உங்களுக்கு இந்த 15 நாட்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும். பாகிஸ்தானத்திற்கு சூரியன் பயிற்சியாகி ஆட்சி பெறுவதால் கடந்த மாத நெருக்கடி காணாம இனி வரக்கூடிய 15 நாட்கள் போகும். பெரிய ஆதரவு தெய்வ அனுகூலம் உண்டாகும். கேது கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதோடு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வரும். தன குடும்பஸ்தானத்திற்கு குருவின் 9ஆம் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும்.
தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் வந்து குருவோடு இணைந்து சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடலை வாட்டி கொண்டிருக்கக்கூடிய நோய் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய சொத்து சேரும். மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உலக அறிவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பெற்று வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணியுடைய இந்த பௌர்ணமி 15 நாட்கள் யோகம்தான். நட்சத்திரநாதன் சுக்கிரன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆறாவது இடத்துல உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் குருவோடு இணைந்து வரை சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகி உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் சுப செயல் நடப்பதற்கு அறிகுறிகள் தோன்றும். அதுவும் குருவின் பார்வைகள் தொடர்ந்து உங்கள் நிலையை பாதுகாக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவு வழங்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் ஏற்படும். பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்தில் விரும்பிய மாற்றம் உண்டாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் தனுசு ராசி உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்தி சாதுரியம் கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த 15 நாட்கள் நன்மைகள் இருந்ததாக இருக்கும். சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்தை சஞ்சரிப்பதால் கடந்த நாட்களில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். திறமை வெளிப்படும். எதிர்பார்ப்போடு மேற்கொள்ளக்கூடிய வேலைகளில் லாபம் உண்டாகும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். விஐபிகள் தொடர்பு தெய்வ அருளும் உங்கள் நிலையை உயர்த்தும். செவ்வாயின் சுக்கிரனும் உங்கள் நிலையில் உயர்வை ஏற்படுத்தும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க பலமிழந்து பின் வாங்குவாங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர் விலகி செல்வாங்க. வழக்கு விவகாரம் சாதகமாகும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிப்பீங்க. உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வைகளால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலர் புதிய சொத்து வாகனம் என்று வாங்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தோன்றும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டைம் என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.